உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும். கணபதி என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், வலிமையான வினையானது கூட கட்டுப்படும். கணபதி என்றிட காலனும் கைத்தொழும். கணபதி என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், மரண பயம் நீங்கிவிடும். கணபதி என்றிட கருமமே ஆதலால் கலி உலகத்தின் நாம ஜபம் மிக மிக சக்தி வாய்ந்தது. கணபதி என்று ஒரு ஒத்தை வார்த்தை சொன்னால் போதும், அது சிறந்த நாம நாம ஜபமாக இருக்கும். கணபதி என்றிட கவலைகள் தீருமே. நில உலகத்தின் எழுதப்படாத கட்டாய சட்டம், மாற்ற முடியாத ஒரு சட்டம் எது எனில் கவலை. இந்த கணபதியினுடைய மந்திரத்தை சொல்லும் பொழுது குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி நீங்கள் அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் எட்டு பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்களே, ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கிறது என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலாபலனை தங்கள் ராசிக்கு என்னத்தான் நடக்கிறது என்பதை ஆர்வம் காட்டுவார். இந்த வருடம் வாக்கியத்தின்படி திருக்கணிதத்தின்படி இரண்டு பஞ்சாங்கங்களும் குரு பெயர்ச்சியை ஒன்று ஐந்து இருபத்தி நாலு அன்று வெளியிடுகிறது. இது ஒரு வகையிலே விசேஷம். முதலிலே குரு என்ற கிரகம் அதனுடைய ஆதிக்கம் என்ன? மக்கள் இந்த குரு பெயர்ச்சியின் மீது ஆர்வமாகவும் மற்றும் அதிக எதிர்பார்ப்புடன் இருப்பதற்கு காரணம் குரு தனக்காரகன், புத்திரக்காரகன். திருமணத்திலே வியாழன் நோக்கு வந்து விட்டதா, குரு பார்வை வந்து விட்டதா, இந்த வருடம் எங்கள் மகனுக்கு மகளுக்கு திருமணம் நடக்குமா என்றெல்லாம் இயற்கையான ஆசையை தூண்டக்கூடியவர். அதனால்தான் இந்த பலன்களுக்கு, இந்த பெயர்ச்சிக்கு மக்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார். இவருக்கு மூன்று விதமான பார்வை இருக்கிறது. ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாவது பார்வை. குரு பார்த்திட கோடி புண்ணியம் என்று கூறுகிறார். குரு இரு இருப்பதை காட்டிலும் பார்ப்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள்.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு யார் இந்த மீன ராசிக்காரர்கள்? மீன் எப்படி ஓய்வு இன்றி தண்ணீரிலே நீந்து கொண்டிருக்கின்றதோ அதுபோல ஓய்வு இன்றி உழைத்து கொண்டிருக்கின்ற மீன ராசிக்காரர்கள், தெய்வ பக்தியால் எங்களுக்கு சக்தி கிடைக்கிறது என்று சொல்லும் மீன ராசிக்காரர்கள். இந்த மீன ராசியில் உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? பூரட்டாதி நான்கு, உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய மீன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரிஷபத்தில் குரு இருக்கின்றார். அதாவது உங்களது ராசிக்கு மூன்றாவது இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். இதனால் எதிலும் சற்று பொறுமையுடன் இருந்து கொள்ளுதல் நலம். பெரும்பாலான விஷயங்கள் அதிக தனிமைப்படுத்தப்படுவீர்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் எதிர்ப்புகளை தாண்டிதான் நீங்கள் முன்னேறும்படி இருக்கும். அலைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். எனவே பயணங்கள் திட்டமிட்டு செய்யுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. சிலருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்பட இடம் உண்டு. மனதில் அவ்வப்பொழுது தைரியம், தன்னம்பிக்கை குறையாமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்திலே குரு பலம் இல்லாவிட்டாலும் கூட குரு பகவானின் ஏழாம் இடத்து பார்வையால் சிலருக்கு திருமணம் கைகூட இடம் உண்டு. பொருளாதாரம் மிகவும் ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். கையில் வாங்கிய காசு பையில் போடுவதற்கு முன்னால் காணாமல் போய்விடும். படிப்படியான செலவுகள் அதிகரிக்க நேரிடும். அதனால் முடிந்த வரையில் பணத்தை சிக்கனமாக கையாளு. சிலருக்கு புதிய கடன்கள் கூட ஏற்படலாம். அதனால் பொருளாதார திட்டங்களில் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ள வேண்டும். சிலருக்கு வீடு, வாகனம் தொடர்பான பராமரிப்பு செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். குடும்பத்தில் அந்நிய நபர்கள் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். அதேபோல் குடும்ப விஷயங்கள் அந்நியரிடத்தில் பகிர வேண்டாம். புதிதாக அறிமுகமாகும் நபரிடம் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் வேலை பளு முன்பு எப்பொழுதும் இல்லாமல் அதிகரித்தே காணப்படலாம். எனினும் வேறு வேலை மாறுவதற்கு இது ஏற்ற நேரம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டியது உள்ளது. அதனால் எந்த நிலையிலும் மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளாதீர்கள். உடன் வேலை செய்பவரிடத்திலே கூடுதல் கவனம் தேவை. உங்களுடைய உங்களை நம்பி கொடுத்த வேலையை வேறு ஒரு நபரிடத்தில் ஒப்படைக்க வேண்டாம். அலுவலக கோப்புகளை பத்திரமாக கையாளுங்கள். அதுபோல தொழில் அல்லது வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் லாபங்கள் பெற கூடுதல் முயற்சிகள் எடுக்க வேண்டும். இருக்கும் தொழில் அல்லது வியாபாரத்தில் நேர்முக மறைமுக எதிர்ப்புகளால் லாபங்கள் சற்று குறைய இடம் உண்டு. சிலருக்கு அரசு வகையிலே சில கெடுபிடிகள் அதிகரிக்க இடம் உண்டு. அதனால் அரசுக்கு செலுத்த வேண்டிய நிலுவைகளை சரியாக செலுத்தி விடுவது நல்லது. தொழில் அல்லது வியாபாரத்தில் சிலருக்கு புதிய கூட்டாளிகள் கிடைக்க பெறலாம். மற்றபடி கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். காரணம், இந்த காலகட்டத்திலே சனியின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் தேவையில்லாத வழக்குகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். முடிந்த வரை பிறருக்கு ஜாமீன் போடுவதை தவிர்ப்பது நல்லது. அரசியல்வாதிகள் மேடை பேச்சுகளே கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். விவசாயிகள் ஓரளவே லாபம் பார்ப்பார்கள். கலைஞர்கள் இப்போதைக்கு கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. கலைத்துறையிலே சரியான அங்கீகாரம் கிடைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். பெண்கள் வெளியிடத்து செல்லும் சமயத்தில் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். புதிதாக அறிமுகமாகும் நபரிடம் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். சில பெண்களுக்கு காதல் கசக்கலாம். கணவன் மனைவியிடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பெண்கள் நகை ஆபரணங்கள் வாங்கும் சமயத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுதல் நலம். உத்தியோகத்தில் இருக்கும் பெண்கள் குறிப்பாக முன் எப்பொழுதும் இல்லாமல் நிறைய போட்டிகளை சமாளித்து தான் வெற்றி பெற வேண்டியது இருக்கும். வீடு வாகனம் வாங்கும் சமயத்தில் பத்திரங்களை பத்திரங்களை நன்கு படித்து பார்த்து வில்லங்கம் இல்லை என்ற நிலையிலே சொத்துக்களை வாங்கும். சில இடைத்தரகர்களை அதிகமாக நம்ப வேண்டாம். மாணவ மாணவியர் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் சென்று வரவும். குறிப்பாக விளையாட்டு போட்டிகளிலே ஈடுபடும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்வது நல்லது. குருவின் அந்த மூன்றாவது இட பொது பலன். சகோதர சகோதரிகளின் சண்டைகள் அன்பாக மலரும். தந்தை ஸ்தானத்தில் நின்று அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து மகிழ்வீர்கள். மாமனாருடன் புரிதல் ஏற்படும். சிலருக்கு மாமனார் மூலம் பெரும் பொருள், பணம், தங்கம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இதுவரை குண்டுமணி தங்கம் கூட வாங்கி அனுபவிக்காதவர்களுக்கு கூட தங்க நகைகள் வாங்கி அணிந்து மகிழும் யோகம் கிடைக்கும். காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள் குணமாகும். சிலருக்கு தொழிலை விட்டு தொழிலை முறையை மாற்றுவார். வீடு அல்லது வேலையிலே இடமாற்றம் உண்டாகும். ஆரோக்கிய தொல்லைகள் அகலும். குருவின் விசேஷ பார்வைகளுடைய பலன். குருவுக்கு ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாவது பார்வை இருக்கிறது. முதலிலே குருவின் ஐந்தாம் பார்வை பலன்களை பார்க்கலாம். ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்திற்கு குருவின் ஐந்தாம் பார்வை பதிகிறது. ஆகையால் சம்பந்திகள், மாமன், மைத்துனன், தொழில் கூட்டாளிகள் உறவு பலப்படும். சிறு வயது பள்ளி கல்லூரி நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு உள்ளது.
சிலருக்கு சமுதாய அந்தஸ்து நிறைந்த புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். கூட்டு தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் நட்பால் தீரும். தொழிலுக்கு தகுதி திறமை வாய்ந்த நல்ல தொழில் கூட்டாளிகள் கிடைப்பார்கள். சிலர் புதிய கூட்டு தொழிலை துவங்கலாம். திருமணமான தம்பதிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வார்கள். குடும்ப ரீதியான விஷயங்கள் சேர்ந்து முடிவு எடுப்பார்கள். ஏதேனும் காரணத்தால் பிரிந்து வாழும் தம்பதிகள் மீண்டும் சேர்ந்து வாழ்வார்கள். விவாகரத்தான சில தம்பதிகள் கூட இணைந்து வாழத் தொடங்குவார். குருவின் ஏழாம் பார்வையினுடைய பலன்கள். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ராசிக்கு ஒன்பதாவது இடம், அதாவது பாக்கியஸ்தானத்திற்கு குருவின் ஏழாம் பார்வை பதிகிறது. அதாவது விருச்சக ராசியின் மீது பதிவதா வெளிநாட்டுக்கு சென்று குடி புகலாம். சிலருக்கு வெளிநாட்டு குடியுரிமை கிடைக்கும். சிலர் தந்தையின் தொழிலை வேலைக்காக வெளிநாடு சென்று தங்கலாம். ஆன்மீக நாட்டம் மிகும். இளம் வயதினருக்கு புத்திர பிராப்தம் கிடைக்கும். மத்தியம வயதினருக்கு பேரன் பேத்தி யோகம் கிடைக்கும். வயோதிகர்களுக்கு கொள்ளு பேரன் பேத்தி பிறப்பார்கள். சிலர் சொத்து வியாபாரத்தை பாகப்பிரிவினை செய்து பிள்ளைகளிடம் ஒப்படைத்து விட்டு ஓய்வு எடுக்க விரும்புவார்கள். குருவின் ஒன்பதாவது பார்வை ராசிக்கு பதினோராவது இடத்திலே லாபஸ்தானத்திலே, அதாவது மகரத்திலே பதிவாவதால் தொழில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இழுத்து மூடும் நிலையில் இருந்த தொழில் கூட விறுவிறுப்பான சூடு பிடிக்கும். நல்ல கணிசமான லாபம் கிடைக்கும். கடன் தொல்லையில் இருந்து விடுபட்டு மன அமைதியை பெறுவீர்கள். வாரா கடன் வசூலாகும். சேமிப்பு உயரும். பொன் பொருள் ஆடம்பர பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். இதுவரை பாரா முகமாக பேசாமல் இருந்த சித்தப்பா பெரியப்பா உடன் பிறந்தவர் மீண்டும் நட்பு பாராட்டுவார்கள். வழக்குகளிலே வெற்றி அல்லது சாதகமான திருப்பு முனை ஏற்படும். ஆரோக்கிய குறைபாடுகள் சீராகும். குரு சகோதர ஸ்தானத்திலே நிற்பதால் அதிரடியான சில செயல்களின் மூலம் வியாபாரத்தில் இருக்கும் போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மனதிலே நம்பிக்கையுடன் புதிய முடிவினை எடுப்பீர்கள். கலை சார்ந்த துறைகளிலே ஈடுபாடு ஏற்படும். உடன் பிறந்தவர்களால் ஆதரவு கிடைக்கும். இப்படி இந்த மூன்றாவது இடத்து குரு உங்களுக்கு பலவிதமான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியிலே வழங்க உள்ளார். மீன ராசியை சார்ந்த சேர்ந்த அந்த அன்பர்களுக்கு பொருளாதாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியிலே எப்படி இருக்கும்? பண வரவுகளிலே ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். திடீர் செய்திகளின் மூலம் சேமிப்புகள் குறையும். எதிர்பாராத சில வரவுகளின் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மீன ராசியை சார்ந்த சேர்ந்த அன்பர்களுடைய உடல் ஆரோக்கியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியிலே எப்படி இருக்கும்? உடல் ஆரோக்கியத்திலே பிரச்சனைகள் ஏற்படலாம். அஜீரணம், உடல் சோர்வு போன்றவை அவ்வப்போது தோன்றி மறை. குடும்ப உறுப்பினர்கள் மூலம் மனக்குழப்பம் ஏற்படும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மீன ராசியை சார்ந்த சேர்ந்த பெண்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? பெண்கள் தன் நம்பிக்கையுடன் எதிலும் செயல்பட வேண்டும். சகோதரருடைய வழியிலே அனுசரித்து செல்ல வேண்டிய சூழல் அடிக்கடி உண்டாகும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்யோன்யம் அதிகரிக்கும். தந்தை வழியிலே ஆதரவான சூழல் ஏற்படும். வெளி இடங்களுக்கு போகும்போது உடைமைகளிலே கவனம் வேண்டும். பிரிந்து போன உறவினர்கள் விரும்பி வருவார்கள். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதிலே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மீன ராசியை சார்ந்த சேர்ந்த மாணவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? மாணவர்கள் கல்வியிலே கவனத்துடன் இருக்கவும். கடினமான முயற்சிகளின் மூலம் வெற்றி பெறுவீர்கள். மற்றவர்களின் தனிப்பட்ட செயல்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். அரசு வழியில் எண்ணிய சில உதவிகள் கிடைப்பதிலே தாமதம் உண்டாகும். விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கான செயல்களில் ஆர்வம் மேம்படும். மீன ராசியை சார்ந்த சேர்ந்த பணிபுரிபவர்களுக்கு, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? உத்தியோகத்தில் திடீர் பொறுப்புகளின் மூலம் மதிப்புகள் மேம்படும். திட்டமிடாத சில பயணங்களின் மூலம் அனுகூலம் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கு புதிய இடமாற்றங்கள் ஏற்படலாம். புதிய வேலை தொடர்பான முயற்சிகள் கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளவும். சட்டம் மற்றும் அதிகாரம் தொடர்பான பணிகளிலே சாதகமான சூழல் ஏற்படும். மருத்துவம் தொடர்பான பணிகளிலே இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். மீன ராசியை சார்ந்த சேர்ந்த வியாபாரிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? வியாபாரத்தில் போட்டிகள் சற்று அதிகமாக இருக்கும். அரசு தொடர்பான வரிகளை உரிய நேரத்தில் செலுத்துவது நல்லது. புதிய பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய நபரிடம் கவனத்துடன் இருக்கவும். கொடுக்கல் வாங்கலிலே பெரிய முதலீடுகளை தவிர்க்கவும். விவசாய பணிகளிலே முயற்சிக்கு ஏற்ப ஆதாயம் செல்வ சேர்க்கை உண்டாகும். வியாபார ரீதியாக கூட்டாளிகளின் ஒத்துழைப்புகள் சாதகமாகும். வெளியூர் தொடர்பான நபர்களின் மூலம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மீன ராசியை சார்ந்த சேர்ந்த கலைஞர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கலைத்துறையிலே இருப்பவர்களுக்கு ஆதாயமான பலன்கள் உண்டாகும். செய்யும் முயற்சிகள் உண்டான பலன்கள் கிடைக்கும். எதிர்பாலின மக்களிடம் கவனம் வேண்டும். அவ்வப்போது சிறு சிறு வதந்திகள் ஏற்பட்டு நீங்கும். நவீனத்துவமான முறைகளை பயன்படுத்தி முன்னேற்றம் அடைவீர்கள். நிலுவையில் இருந்து வந்த படைப்புகள் வெளிப்படும். மீன ராசியை சார்ந்த சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? அரசியல்வாதிகள் எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது.
எதிராக இருப்பவர்களை வெற்றி கொள்வீர்கள். பேச்சுகளில் நிதானத்தை கடைபிடிப்பது உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். அரசு ஒப்பந்தத்தின் மூலம் மறைமுகமான வருமானம் கிடைக்கும். தொண்டர்களை அரவணைத்து செல்வது காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். மீனராசியை சார்ந்த சேர்ந்த அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியிலே கிடைக்கக்கூடிய நன்மைகள் அவர்கள் எதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். மனதில் நினைத்திருந்த ஆசைகள் நிறைவேறும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்குகள் மேம்படும். செல்வ சேர்க்கை ஏற்படும். அவர்கள் எதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்றால் எந்த ஒரு செயலிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படும். உங்கள் மீது சிறு சிறு வதந்திகள் வந்து ஏற்பட்டு நீங்கும். செயல்களிலே துரிதத்தை விட விவேகம் சிறப்பானதாகும். வழிபாடு செவ்வாய்க்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடும். ஊனமுற்ற ஏழை எளியவர்களுக்கு இயன்ற உதவிகளை செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். கூடுதலாக மகான்களையும் சித்தர்களையும் வணங்கினால் இந்த நேரத்தில் தன்னம்பிக்கை உயரும், தெய்வ நம்பிக்கையும் உயர்ந்து உங்களுக்கு நல்லதொரு வழியை காட்டும். இவ்விதமாக மீன ராசியை சார்ந்தவர்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி விரிவாகவும் விளக்கமாகவும் பெற்றிருக்கிறீர்கள். அன்பர்களுடைய கூடுதல் கவனத்திற்கு தினமும் குரு பெயர்ச்சி, பிப்ரவரி மாத பெயர்ச்சி, தினப்பலன்கள், தின ராசி பலன்கள் பதிவிடப்படுவதா அன்பர்கள் அனைத்தையும் கேட்டு நன்மைகளை ஏராளமாக பெற வேண்டும் என்று ஒரு உண்மையை சொல்லி எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.